அரங்கம் நிறைந்த
சரியா இருக்கிற மற்றது வாசிக்கிறாங்க. ஒரு ஒரு விதமாக பாடினா அதுக்கேற்ற மாதிரி வாசிக்கிறாங்க.
இசை ரசிகர்கள் மேதைகள் நிறைந்த ஒரு சபையிலே ஒரு இனிய நன்னாளிலே தன்னுடைய முதலாவது காலடியை இசைத்துறைக்கான அங்கீகாரத்தை பெற்றுக்கொண்ட லய சர்மாவுக்கு எங்களுடைய எல்லோருடைய வாழ்த்துக்களும் உரித்தாகட்டும். இந்த லய சர்மாவுக்கு அணிசேர் கலைஞர்கள் அரங்கில் நிறைந்து இனிமையான செவிக்கும் கண்ணுக்கும் இனிமையான இசை விருந்தை நீண்ட காலங்களின் பின்னர் அனைவரும் கிடைக்கச் செய்த அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள் உரித்தாகட்டும். இப்பொழுது இந்த இசை நிகழ்வை தொடர்ந்து எங்களுடைய இந்த நிகழ்வை சிறப்பிப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள் இணையர்களாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர், சமூகவியல் துறையிலே பேராசான், கலைகளை அந்த காலத்திலே நெருடலான சிக்கலான காலத்திலே கட்டி காத்த ஒரு மேதை என்று சொன்னால் அது குறைவான வார்த்தை அல்ல. மிகச்சிறந்த கலைஞர்களை தன் காலத்திலே பல்கலைக்கழகத்தின் ஊடாக உருவாக்கி பட்டி தொட்டி எங்கும் பரவச் செய்த அவரை நாங்கள் அரங்கிற்கு அழைக்கின்றோம். முதலிலே அவருக்குரிய கௌரவிப்பை வழங்குவதற்காக எங்களுடைய ஊரடு காணலய நுண்கலை பயிலகத்தினுடைய இயக்குனரும் குருவுமாக விளங்குகின்ற மிருதங்க மேதை வரதராஜ குருக்கள் Ramana sarma அவர்களை அழைக்கின்றோம். அவருடன் அவர்தம் பாரியாரும் இணைந்து இங்கே அரங்கிற்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார். இருவரையும் எங்களுடைய இந்த இசை மேதைகள் இருவரும் இங்கே கௌரவிக்கின்றார்கள். தொடர்ந்து பிரதம விருந்தினருடைய பிரதம உரை நடைபெறும். கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அவை உங்களுக்கு மிக அழகாக சுருக்கமாக நிகழ்த்தப்படும். இப்பொழுது அரங்கிற்கு அவ்விருவரையும்.
இல்லையா? ஆ ஓ யாரும் ஏத்துறியோ?
ரமணா ஒரு நேரம் பாரு, அப்படியே பிடிச்சு கொண்டு ஆ அப்படியே பக்கத்தில் இல்லைங்க இருக்கா, கையை கையை விட்டு நில்லுங்க, நோமலாக நில்லுங்க, கையை விட்டு நில்லுங்க. ரைட்.
அழகிய இந்த பொழுதிலே கூடியிருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். செல்வன் Ramana sarma லய சர்மாவினுடைய மிருதங்க அரங்கேற்றத்தை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையில் லயம் என்பது எங்களுடைய வாழ்வின் நிர்ணயமாக இருப்பது. உண்மையிலே எங்களுடைய இந்த இருதயத்திலே அந்த இரத்தத்தை இந்த பம்பிங் என்று சொல்லுவார்கள், அந்த இரத்தம் ஒரு லயத்திலே தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த இருதயத்தினுடைய அந்த அந்த இயக்கம் நின்றால் எங்களுடைய வாழ்க்கை இல்லாமல் போய்விடும். அதே போலத்தான் எங்களுடைய மகிழ்ச்சி என்பது, வாழ்வினுடைய மகிழ்ச்சி என்பது இந்த ஒழுங்கை, சமநிலையை, லயத்தை நாங்கள் எவ்வளவுக்கு லயமாக சமூகத்தோடு, லயமாக எங்களுடைய உறவுகளோடு நாங்கள் இருக்கிறோமோ அப்பொழுதுதான் உண்மையான மகிழ்ச்சியை காண்கிறோம். அந்த வகையிலே தான் இந்த லய வாத்தியங்கள் எங்களுடைய உலக இசை பரப்பிலே லயம் இல்லாத இசை இல்லை. உங்களுக்கு தெரியும், இந்த இன்றைக்கு இந்த அரங்கேறுகின்ற மிருதங்கம் என்ற இந்த வாத்தியம் எங்களுடைய சங்க காலத்திலே, சிலப்பதிகார காலத்திலே தண்ணுமை என்ற பெயரிலும், பல இடங்களிலே மத்தளம் என்று கூட அதனுடைய பெயரை நாங்கள் பார்க்கலாம். ஆக இந்த வாத்தியத்தினுடைய தொன்மை மிகப்பெரியது. இன்றைக்கு நாங்கள் இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே எங்களுடைய இந்த இளங்கலைஞர் மண்டபத்திலே இந்த கலைஞனை நாங்கள் ரசித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இதனுடைய தொடக்கம் நாங்கள் பெருமைப்படும்படியான ஒரு நீண்ட தொன்மையுடையது. இப்பொழுது இந்த தாள வாத்தியங்களுக்குள்ளே இந்த மிருதங்கத்தினுடைய மகத்துவம் என்ன என்று பார்த்தால் உங்களுக்கு தெரியும். இந்த தாள வாத்தியங்களுக்குள்ளேயே சுருதி கூட்டி வாசிக்கின்ற வாத்தியம் மிருதங்கம்.
கடம் இருக்கிறது, தவில் இருக்கிறது, நான் அவைகளை குறைத்து சொல்லவில்லை. ஆனால் இந்த வாத்தியங்களுக்குள்ளே லயமும் சுருதியும், நாங்கள் இசையை சொல்லுவோம். உண்மையிலே இசை மாதா, லயம் பிதா என்று சொல்லுவோம். இங்கே மாதாவும் பிதாவும் இசைந்திருக்கின்ற ஒரு வாத்தியமாக மிருதங்கம் இருக்கிறது. இந்த வாத்தியத்தினுடைய அந்த குறியீட்டை உணர்த்துவதாக இந்த மேடையிலே ஒரு அற்புதமான காட்சியை நாங்கள் பார்த்தோம். இந்த நிகழ்ச்சிக்காக இந்த மலருக்கு ஒரு வாழ்த்து செய்தி தர சொல்லி சிவரஞ்சனி கேட்ட பொழுது என்னுடைய மனசுக்குள்ளே வந்த முதலாவது விஸ்வரூப தரிசனம் அப்பா ஆசிரியர். மகாகவி சொன்னதை போல அப்பனே மகனாகி இருந்து வாசிப்பது, அம்மா பாட. இங்கே தாய் தந்தை, இசையினுடைய தாயும் தந்தையுமான இந்த தாயும் சிவரஞ்சனியும் ரமண சர்மாவும் அரங்கத்திலே பாட இவன் பிள்ளை வாசிக்கிறான். நான் நினைக்கிறேன் இது ஒரு மிக அற்புதமான ஒரு மிக அரிதான ஒரு பேர், யாருக்கும் கிடைப்பதில்லை. இங்கே இவர்கள் வாசித்துக் கொண்டிருக்கிற பொழுது நான் முன்னாலே இருந்து பார்த்தேன். மிக இயல்பாக இவன் ஏற்கனவே பல மேடைகள் கண்டவன், இங்கே சொல்லப்பட்டதைப் போல பல பரிசுகளை வென்றவன். அப்ப இங்கே தகப்பன் கூட இருந்து தாளம் போடுகிறான். நான் அவனை பார்த்தேன், சில நேரங்களிலே பார்க்கிறான், மற்றபடி அவன் தன்னுடைய பாட்டிலே வாசிக்கிறான். அம்மாவை பார்க்கிறான், அப்பாவை பார்க்கிறான், தன்னுடைய மிருதங்கத்தை பார்க்கிறான். இடைக்கிடை அந்த தாள ஞானத்தோடு அந்த சுருதியை பற்றிய அந்த உணர்வோடும் இருக்கிறான் பிள்ளை. அப்ப உண்மையிலே இந்த மிருதங்கம் என்பது எங்களுடைய பண்பாட்டிலே நாங்கள் கண்ட உன்னதமான வாத்தியம் என்பது இங்கே அது ஒரு குடும்ப கலையாக, ஒரு குடும்ப நிறுவனமாக இங்கே நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த நிறுவனம் கான லய நுண்கலை பயிலகம் என்ற ஒரு அமைப்பையே வைத்துக் கொண்டு இந்த அம்மாவும் அப்பாவும் நடத்துகிற இந்த பயணம் உங்களுக்கு தெரியும். இப்பொழுது இசை என்பது எங்களுடைய புலங்களிலே குருகுல கல்வியாக மட்டுமில்லை, கல்வி ஜனநாயகப்படுத்தலுக்கு பின்னாலே இந்த கலைகள் யாவும் இப்பொழுது நிறுவனமயப்படுத்தப்பட்டிருக்கிறது. எங்களுடைய பல்கலைக்கழகத்திலே ராமநாதன் இப்பொழுது அது அவைக்காற்றிகை கலை பீடமாக மாறியிருக்கிறது. அங்கே மிருதங்க கலையிலே நாங்கள் பட்டம் பெறலாம். இங்கே எங்களுடைய சிதம்பரநாதன் இருக்கிறார் குரு. மிக அற்புதமான இன்னொரு காட்சி, அந்த மிருதங்கத்தை சிதம்பரநாதன் அப்பாட்ட கொடுக்க, அப்பா மகனிட்ட கொடுக்க. உண்மையிலே ரமண சர்மா என்ற குரு சிதம்பரநாதன் தன்னுமை வேந்தன். அவர் உண்மையிலே இந்த தன்னுமையினுடைய வேந்தனாக எங்களுடைய பண்பாடு கண்டது. நான் அடிக்கடி வேறு மேடைகளிலும் சொல்லியிருக்கிறேன், மிருதங்கத்தை அடிப்பவர்கள் இருக்கிறார்கள், சொல்வார்கள் மிருதங்கம் நல்லா அடிக்கிறார்கள். ஆனால் சிதம்பரநாதன் மிருதங்கத்தை வாசிப்பவர். உண்மையிலே இந்த மிருதங்கம் என்பதுதான் இந்த தாள வாத்தியங்களுக்குள்ளே இந்த சொற்கட்டுகளை பேசுவது. தாளம் என்பதே உண்மையிலே நாங்கள் அது வெறுமனே தாளம் கூட தெரியும். இந்த மழை காலம் இங்கே வருகிற பொழுது இந்த பாரதியினுடைய பாடல் ஞாபகம் வரும். பாரதி இந்த திக்குகள் எட்டும் சிதறி அந்த கவிதையை எழுதுகிற பொழுது அவனாலே அந்த அந்த உச்சத்தை காட்டுறதுக்கு வேறு ஒண்ணு வரும், தத்தரிகிட தத்தரிகிட தித்தோம், இந்த தாளத்தினுடைய அந்த தருவோட முடிப்பார். எங்களுடைய கிராமிய இசை புலங்களுக்குள்ளே கூட நாங்கள் பார்க்கலாம் இந்த தாள கட்டுகள். தந்த தகிர்ந்த தகிர்ந்த தாம் திந்த திகிர்ந்த திகிர்ந்த தக தந்த தகிர்ந்த தகிர்ந்த தாம் திந்த திகிர்ந்த திகிர்ந்த. இது எங்களுடைய கிழக்கு மாகாணத்திலே உள்ள கூத்துக்குள்ள வரக்கூடிய அந்த சந்தத்தினுடைய வெளிப்பாடு. தன தன தனன தன தன தனன தன தன தனன தன தனனா தனநாதனன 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 தனதன. எங்களூர் வசந்தன், என்னுடைய ஊருடைய கட்டுவன் வீரபத்திர வசந்தன். ஆக இந்த எங்களுடைய இசைக்குலத்தினுடைய அந்த லயங்கள் யாவுமே மிக அற்புதமாக எங்களோடு பேசுகின்றன. இங்கே இந்த அரங்கேற்றத்திலே நான் இதுவரை பார்த்த இந்த நிகழ்வுகளுக்குள்ளே நடந்த இந்த உருப்படிகளை பார்க்கிற பொழுது உண்மையிலே இந்த அம்மாவினுடைய பாட்டை பற்றி சொல்ல வேண்டும். அந்த பாட்டோடு இசைந்த இந்த பிள்ளையினுடைய இந்த லய ஞானத்தை சொல்ல வேண்டும். இந்த தெரிவுகள், இந்த உருப்படி உண்மையிலே இதை பேசுவதற்கென்றே பரந்தாமன் இருக்கிறான், இதை மதிப்பிடுவதற்கு. ஆனால் என்னுடைய மனசுக்குள்ளே பட்டது மிக அழகாக இந்த மல்லாரியோடு நான் நினைக்கிறேன் எங்களுடைய பண்பாடு கண்ட ஒரு மிக உன்னதமான ஒரு வடிவம் மல்லாரி. இந்த மல்லாரி வாசிக்கிறது என்றால் ஓ சுவாமி வீதி வழிகிட்டார், வரப்போறார், துக்கியம்மன் கோயிலோ நல்லூர் கோயிலோ எந்த கோயிலோ இந்த சாமி வரப்போறார். ஆக அந்த லயத்தினுடைய கம்பீர நாட்டையிலே கம்பீரமாக அவன் அதை அடித்ததும் அதனை இந்த அம்மா சிவரஞ்சனி அளித்த விதமும், மற்றது இந்த ராக தெரிவுகள் ஹமீர் கல்யாணி, கீரவாணி, ஹம்சானந்தி வரப்போகுது. ஆக மிக ஜனரஞ்சகமான ராகங்களிலே இந்த உருப்படிகள் அமைந்ததும் இந்த பிள்ளையினுடைய இந்த லய விஞ்ஞானத்துக்குரிய அந்த கெட்டித்தனத்தை காட்டுவதற்கான முறையிலே உள்ள உருப்படிகளை தேர்ந்தெடுத்ததும் மிக முக்கியமானது. மேலே இந்த அரங்கேற்றம் என்பது அவனுடையதாக இருந்தாலும் இது ஒரு டீம், ஒரு டீம் ஒர்க். இவனோட கூட தாளத்துக்கு இருந்த பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா அவரை விட ஒரு ஒன் இயர் ஜூனியரான ஆட்கள், கடம் வாசிக்கிறவர், மற்றது கெஞ்சிரா வாசிப்பவர்கள், அவர்களெல்லாம் ஒன்பதாம் வகுப்பு, இவன் பத்தாம் வகுப்பு, அவ்வளவுதான் வித்தியாசம். ஆக ஆனால் இவருடைய வாசிப்பிலே அந்த முதிர்ச்சி தெரிகிறது. கூடவே இருந்து மோர்சிங் வாசிப்பவர் இன்னொரு விரிவுரையாளர், எங்களுடைய கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய விரிவுரையாளர். ஆக ஒரு நல்ல டீம் அமைந்து இந்த அரங்கேற்றம் சிறப்பதற்கு காலாக இருந்தது. அப்ப இந்த அரங்கேற்றத்தின் ஊடாக நாங்கள் பெறுகின்ற இந்த பாடம் என்பது உண்மையிலே எங்களுடைய பண்பாட்டினுடைய கலைகளை நாங்கள் பேணுவது. நாங்கள் எவ்வளவோ துன்பங்கள் பட்டோம், எவ்வளவோ ஓட்டங்கள் ஓடினோம், ஆனாலும் மீண்டும் தொடங்கும் இதற்காக இங்கே எங்களுடைய தாள வாத்தியத்தினுடைய அந்த அற்புதங்களை மீட்டிக் கொண்டிருக்கிறோம். இப்ப இந்த பயிலகத்திலே கிட்டத்தட்ட நூறு பிள்ளைகள் படிக்கிறார்கள் என்பதை கேட்கிற பொழுது மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நூறு பிள்ளைகள் என்கிற பொழுது நூறு பெற்றோர்கள், நூறு அல்ல இருநூறு பேர், நூறு அம்மாவும் நூறு அப்பாவும். உண்மையிலே இந்த பெற்றோர்களுக்காக நாங்கள் ஒரு தடவை கரகோஷம் செய்ய வேண்டும். நாங்கள் பயில்வது என்ன பாடங்களாகவும் இருக்கட்டும், எங்களுடைய இந்த லயசர்மா கூட லத்திரனியல், அவன் இந்து கல்லூரியிலே இந்த லத்திரனியல் ஒரு பாடமாக தெரிஞ்சதை மிக பெருமையாக அந்த அதிபர் பேசுவார். ஆனால் லத்திரனியலோடு அவன் மிருதங்கம் படிக்கிறான், வாய்ப்பாட்டு படிக்கிறான், வயலின் படிக்கிறான். ஒரு முறை ரவீந்திரநாத் தாகூர், உங்களுக்கு தெரியும், ஒரு உலகறிந்த ஒரு மிகப்பெரிய கவிஞர், மகா கலைஞன், அவரை கேட்பார்கள், என்ன பாடம் பிள்ளைகள் படிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? அவர் சொன்னார், எதையாவது படிக்கட்டும், அவர்கள் பிசிக்ஸ் படிக்கட்டும், கெமிஸ்ட்ரி படிக்கட்டும், மேத்ஸ் படிக்கட்டும், ஆனால் ஏதாவது ஒரு கலையை அவர்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், அவருடைய சாந்தி நிகேதன் பல்கலைக்கழகத்திலே இந்த இசை பயில்வு, நடன பயில்வு, நாடக பயில்வு என்பவற்றுக்கு அவர் தந்திருக்கிற முக்கியத்துவம் உங்களுக்கு தெரியும். இந்த கலை பயில்வு உண்மையிலே எங்களுக்கு பக்குவமான ஒரு மனோநிலையை தரும். இந்த தண்ணுமை என்ற இந்த இந்த வாத்தியம் எங்களுக்கு எங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு அழகான வாத்தியம் என்று சொன்னேனே, இந்த வாத்திய பயில்வு எங்களை பக்குவமானவர்களாக ஆக்கும். மற்றது எங்களுடைய இந்த பண்பாட்டு நினைவு என்பது, நாங்கள் இப்பொழுது ஈராயிரம் ஆண்டுகள் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். இந்த கீழடி ஆய்வுகளுக்கு பின்னாலே இன்னும் பின்னாலே போய்விட்டோம். ஒரு ஐயாயிரம் ஆண்டுகள் கிமுவில இருந்து வருகின்ற இந்த இந்த வாத்தியத்தினுடைய பெருமைகள் உங்களுக்கு தெரியும். காரைக்கால் அம்மையார் தன்னுடைய அந்த திருவந்தாதியிலே மத்தளம் கண்டிகை வன்கை மென்தோல், அந்த அந்த பழைய காலத்திலே இந்த வாத்தியத்தை பற்றி அவர் பேசுவார். அதே போல இடக்கண் இழியாய் வலக்கண் குரலாய், இடக்கண் இழியாய் வலக்கண் குரலாய், இது எங்க வருகிறது? எங்களுடைய சீவக சிந்தாமணியிலே பேசப்படும். அதாவது இந்த மிருதங்கத்துக்கு குரல் இருக்குது.
சுருதி, அதான் சுருதி சேர்க்கிறோம். ஆக இந்த சுருதியை குரலை இந்த வயசிலே நுண்ணிதாக புரிந்து கொண்டு இவன் வாசித்த விதம், வாசிக்க போற விதம், இன்னும் அவனுடைய திறனை காட்டுவதற்கான அந்த இடங்கள் இருக்கிறது. இவன் இந்த கலையை அரங்கேற்றத்தோடு முடிக்க மாட்டான். ஏனென்றால் அம்மா அப்பாவினுடைய வாழ்வே அதுவாக இருக்கிறது. அவனுடைய குடும்பம் இங்கே இந்த நிறுவனத்தை ஒரு பல்கலைக்கழகம் ஆக்குவதை பற்றி எங்களுடைய தலைவர் பேசுகிற பொழுது சொன்னார். அவ்வாறாக இந்த நிறுவனங்கள் எல்லாமே பல்கலை நிறுவனங்களாக மலர வேண்டும். ஏற்கனவே இது ஒரு குடும்ப பல்கலைக்கழகமாக, உண்மையிலே நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் என்று சொல்லுவோம். ஆக இந்த ரமண சர்மா சிவரஞ்சனியுடைய அந்த கலை பயிலகம் ஒரு அழகிய குடும்பமாகவே இருக்கிறது. இந்த குடும்பத்தினுடைய வாரிசாக இவன் எங்களுடைய லய சர்மா இங்கே அழகான ஒரு ஒரு கலைஞனாக மிளிர்கிறான். ஏற்கனவே அவனை பற்றி அறிகிற பொழுது மிக மகிழ்ச்சியாகிறது. அவன் ஒரு சிறந்த ஓவியனாக பல நாடக போட்டிகளிலே கலந்து கொள்கின்ற, பேச்சு போட்டிகளிலே கலந்து கொள்கின்ற மிகச்சிறந்த ஒரு ஒரு முழுதளாவிய கலைஞனாக நாங்கள் அறியப்படுகிறோம். அவனுடைய அந்த கலை ஆளுமைகள் வளர வேண்டும். லயஞான நிறைவாலே கலை வாழ்வில் நிமிர்கின்ற லய சர்மா ஆற்றல் அறிந்தே அப்பனே குருவாக அன்னை இசைப்பாட்டாக, அப்பனே குருவாக அன்னை இசை பாட்டாக, தப்பாமல் பிள்ளை தரும் தாளங்கள் எல்லோர்க்கும் வாய்ப்பதில்லை. தவமான செல்வனே கல்வி கலைஞானம் கடலாக பெருகிடவே, மிருதங்க இசையிலே மேலான தொடர் பாடல் கலை தந்து நீடூழி வாழி. லய சர்மா லயமான செல்வனே கலை தந்து நீடூழி வாழி. நன்றி, வணக்கம்.
ஒரு இசை அரங்கேற்ற நிகழ்விலே பிரதம விருந்தினர் எவ்வாறு எத்தகைய ஆற்றலோடு இருக்க வேண்டும் என்பதற்கு எங்களுடைய முன்ன நாள் துணைவேந்தர் அவர்கள் நல்ல சான்று. கலையினுடைய நுட்பங்களை ஆதியோடு அந்தமாக உணர்ந்து கலையை வளர்த்த ஒரு பேராசான். நான் அவர் காலத்தில் பல்கலைக்கழகத்திலே கற்றேன். அவர் சமூகவியல் துறையிலே அப்பொழுது தலைவராக இருந்தார். நாங்கள் வெளியேறிய பின்னர் அவர் துணைவேந்தரானார். ஆனால் அவரை பற்றி நான் நிறைய அறிந்தேன். இன்று அனைவரும் காணும் விதமாக அந்த கலையினுடைய ஒவ்வொரு அம்சங்களை, அதில் ஒரு அம்சத்தை குறிப்பிடலாம். இசைக்கருவிகளை மீட்டுதல் என்றுதான் சொல்வோம். இந்த சொல் அப்படித்தான் இருக்கு. மிருதங்கம் வாசிக்கப்படுகிறது, யாழ் மீட்டப்படுகிறது. அந்த சொல்லிலே கூட ஒரு ஆழமான கலைஞானம் இருக்கிறது. அத்தகைய பேரை அவர்களுடைய ஆசையை இங்கே பெற்றுக்கொண்ட இந்த பிள்ளை இன்னும் பல சாதனைகளை படைக்க வேண்டும் என்ற அந்த அவாவை இங்கே அரங்கிலே முன்வைத்து இப்பொழுது எங்களுடைய இசை மேடை. இதனைத் தொடர்ந்து ரசிகர்களுக்கு மேலும் பல இசை அரங்குகளும் சிறப்பு உரையும் இங்கே இடம்பெறவிருக்கின்றது. இப்பொழுது இசை நிகழ்வு ஆரம்பம்.